Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 117. அமுதாவை பற்றிய சிந்தனைகளில் விஜய் மூழ்கியிருந்த நேரத்தில் அவனுக்கு சஞ்சனாவிடமிருந்து கால் வந்தது. அதை அரைமனதாக அட்டன் செய்த விஜய், சொல்லு சஞ்சு என்று சலிப்புடன் கேட்க, என்னண்ணா பண்றது, எல்லாத்தையும் பண்ணிட்டு இவ்வளோ கூலா இருக்கீங்க, உங்களுக்கு அதை நினைச்ச கொஞ்சம் கூட வருத்தமா இல்லையா? ஆற்றாமையுடன் கேட்டாள் சஞ்சனா. அதுக்குள்ள யாரோ எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க போல இருக்கு. வேற யாரு, இந்த வேலையெல்லாம் பார்க்கறது டேடியா தான் இருக்கும். அந்த ஆளு என்னோட இன்னொரு சைடை பார்க்காம அடங்க மாட்டார் போல இருக்கு என்று நினைத்த விஜய் எப்படியும் சஞ்சனா தனது சந்தோஷத்திற்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பாள் என்று அவனுக்கு நன்றாக தெரியும் என்பதால், உனக்கு என்னை பத்தி தெரியுமா தெரியாதா என்று விஜய் நேரடியாக விஷயத்துக்கு வந்தான். எனக்கு உங்களை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும் அண்ணா, அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த கொஷினையே கேட்குறேன். நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. You really disappointed me in this matter. அண்ணி தப்பானவங்களாவே இருக்கட்டும், உங்களுக்கு அவங்கள பிடிக்கல, அதனால நீங்கள் அவங்கள பிரியணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது கூட பரவாயில்ல, பட் அந்த பேபி என்ன அண்ணா பண்ணுச்சு? அது உங்கள் பேபி, அந்த பேபி உங்களுக்கு முக்கியமாக இல்லையா அண்ணா? சின்ன வயசுலேருந்தே நீங்கள் என்னையும் சஞ்சயையும் எவ்வளோ நல்லா பார்த்துப்பீங்க. அதே மாதிரி உங்களோட பேபிஸ் வரும்போது அத்தையா நானும் அவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என் ஆசையை கெடுத்துட்டீங்க. அந்த பேபிக்கு என்ன ஆச்சுன்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு என்று சஞ்சனா அழுது கொண்டே சொன்னாள். தன் தங்கை அழுவதை பொறுத்து கொள்ள முடியாமல், ஐயோ Sanjana, please please baby, stop crying. இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் நீயே எனக்கு குழந்தை தான். நீ எதுக்கு எவ்வளோ ஒருத்தியோட குழந்தைய நினச்சி இப்படி ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? Literally I can't tolerate this. என்னை சுற்றி என்ன நடக்குது, அந்த அனாமிகா எப்படிப்பட்டவன்னு உங்கள் யாருக்குமே ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு தெரில. உன்கிட்ட நான் எல்லாத்தையும் கிளியராக சொல்லணும்னு நினச்சாலும் அதை புரிஞ்சுக்கிற வயசு உனக்கு இல்லடா. அண்ணா எது செஞ்சாலும் அது நம்ம ஃபேமிலியோட நல்லதுக்காக தான் இருக்கும் என்று. உனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா இதை பற்றி நீ என்கிட்ட பேசவே கூடாது, அதுதான் நீ என் மேலே வச்சிருக்கிற மரியாதை என்று சொல்லி நேரடியாக அவள் வாயை அடைத்து விட்டான் விஜய். அவன் என்ன சொல்லியும் தன் அண்ணனின் குழந்தையை தனது கண்களால் பார்க்க முடியாமல் போய்விட்டதே என நினைத்து ஆழ்ந்த வருத்தத்தில் இருந்த சஞ்சனா அப்பொழுதும் அழுகையை நிறுத்தாமல், போங்கண்ணா, என்ன எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. பட் உங்களை எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தான் இப்போ வரைக்கும் எங்கள் யாருக்குமே புரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருக்குது. இப்போவே உங்களை பார்க்கணும் போல இருக்குது. நான் டிரைவிங்கில் தான் இருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் உடனே வரேன். ப்ளீஸ் அண்ணா. இதுக்கும் நான் அங்கே வந்தால் உங்ககிட்ட ஏதாவது கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு நினச்சி வேண்டாம்னு சொல்லிடாதீங்க. அப்புறம் எனக்கு அது இன்னும் ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும்.
என்று சோகமே உருவாக சொல்ல, அதுவரை உள்ளுக்குள் எரிமலை பிளம்பாக கொதித்து கொண்டிருந்த விஜய் அவளது பாசத்தில் மெழுகாக உருகி, இப்போ நான் காஞ்சிபுரத்தில் இருக்கிற நம்ம கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கேன். நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டா தாராளமாக வரலாம். அதில் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் ப்ளீஸ் நான் இங்கே தான் இருக்கேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாத என்றான் விஜய். உடனே தன் கண்ணீரை துடைத்து கொண்ட சஞ்சனா, ஓகேண்ணா, நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன். பட் நான் அங்கே வர வரைக்கும் நீங்கள் அங்கே தான் இருக்கணும். என்கிட்ட சொல்லாமல் நீங்கள் வேற எங்காவது திடீர்னு கிளம்பி போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், பார்த்துக்கோங்க என்று தனது கண்ணீரை துடைத்தபடி சொல்ல, அவளது குழந்தைத்தனம் இன்னும் அவளை விட்டு செல்லவில்லை என நினைத்து லேசாக புன்னகைத்த விஜய், ஓகே பேபி, நீ சேஃபா டிரைவ் பண்ணிட்டு வா, நான் இங்கே தான் இருப்பேன், போதுமா என்று கேட்டான். சரி என்ற சஞ்சனா அங்கே வந்துவிட்டு தான் கால் செய்வதாக சொல்லி அழைப்பை துண்டித்தாள். இரவு 9 மணி அளவில் அமுதாவிற்கு கால் செய்த விஜய், இனிமே நீ அந்த ஹோட்டல் ரூம்ல இருக்க வேணாம். எனக்கு நீ அங்க இருக்கிறது உனக்கு சேஃபா இருக்கும்னு தோணலை. ஸோ நான் தினேஷ் கிட்ட கார் அனுப்பி உன்னையும் மற்றவங்களையும் நான் இப்போ ஸ்டே பண்ணி இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்க்கே கூட்டிட்டு வர சொல்லிட்டேன். நீ கிளம்பி ரெடியாரு. ஒன்று தினேஷே நேரில் வருவான், இல்லைன்னா அவன் டீம்ல இருந்து வேற யாராவது வருவாங்க. என்ன ஏதுன்னு கொஞ்ச நேரத்தில் உனக்கு அவனை கால் பண்ணி நான் அப்டேட் பண்ண சொல்கிறேன். நீ எங்கே இப்போ தங்க போறேன்னு யார்கிட்டயும் சொல்லாமல் கிளம்பி வா. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் நீ அந்த ரூமில் ஸ்டே பண்ணி இருக்கிறதா தான் இருக்கணும் என்றான். ஓகே சார், நான் அன்னிக்கிட்டையும் வெற்றிக்கிட்டையும் சொல்லி ரெடியாக இருக்க சொல்கிறேன். தினேஷ் அண்ணா கால் பண்ண உடனே நாங்கள் இங்கிருந்து வெக்கேட் ஆகி வந்துடுறோம். அவங்க வர எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் என்று அமுதா சாதாரணமாக சொல்லிவிட, அவள் பேச பேச விஜயின் முகம் 100 வாட்ஸ் பல்பு போல பிரகாசமானது. என்னடி இப்படி இருக்க என்று அவன் வாயெல்லாம் பல்லாக கேட்க, கவலை அனைத்தையும் மறந்துவிட்டு இப்போதுதான் அவன் மனம் விட்டு சிரிக்கிறான் என நினைத்து அவனுக்காக சந்தோஷப்பட்ட அமுதா தானும் சிறு புன்னகையுடன் அவனுடன் பேசும் ஆர்வத்தில் போனை பால்கனி பக்கம் எடுத்துக்கொண்டு சென்றவள், நான் எப்படி இருக்கேன் என்று வெக்கப்பட்டு கேட்டாள். என்னடி, நான் உன்கிட்ட கேட்ட பதிலுக்கு நீ அதையே என்கிட்ட கேட்குறியா? வர வர மேடம் என்கிட்டயே நக்கலா பேச கத்துக்கிட்டீங்களோ? விஜய் பொய்கோபத்துடன் கேட்க, சச்ச அப்படியெல்லாம் இல்லை சார், உங்ககிட்ட நான் எதுக்கு நக்கல் பண்ண போறேன்? நீங்க திடீர்னு நான் ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்டீங்க. நீங்க அதை எந்த மீனிங்ல கேட்டீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலை. பட் கண்டிப்பாக நெகட்டிவாக எதுவும் சொல்லலைன்னு நீங்கள் சொன்ன டோன்லேயே புரிஞ்சுது. அதான் நான் எப்படி இருக்கேன்னு உங்ககிட்டயே கேட்டேன். இப்படி நான் கேஷுவலாக கூட உங்ககிட்ட பேசக்கூடாதா? ஏன் நீங்கள் எப்போ பார்த்தாலும் நான் உங்ககிட்ட ஏதாச்சும் வாயை திறந்து பேசினாலே இப்படி குதர்க்கமாக ஏதாவது சொல்லி கேட் போடுறீங்க? பதிலுக்கு தானும் பொய்க்கோபத்துடன் கேட்டாள் அமுதா. இம்முறை வாய் விட்டு சத்தமாகவே சிரித்த விஜய், ஓகே செல்லோ, இனிமே நீ இப்படியெல்லாம் பேசி நான் உனக்கு கேட் போடல. நீ என்கிட்ட ஃப்ரீயாக என்ன வேணாலும் பேசலாம். நான் உன்னை யார்கிட்டயோ எங்கே போகிறோன்னு சொல்லாமல் கூட்டிகிட்டு வா, நீ என் கூட தான் இருக்கணும்னு இஷ்டத்துக்கு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன். பட் நீ அதை பற்றி என்கிட்ட எந்த கொஷினும் பண்ணவே இல்லையே. அதான் நீ ஏண்டி இப்படி இருக்கேன்னு கேட்டேன். வேற யாராக இருந்தாலும் ஏன் எதுக்குன்னு சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காகவாவது அட்லீஸ்ட் என்னன்னு கேட்டிருப்பாங்கல்ல, நீ ஏன் கேட்கல என்று ஆர்வமாக கேட்டான். எல்லாம் உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை தான் சார். நீங்கள் என்ன செஞ்சாலும் அதை என்னோட நல்லதுக்காக தான் செஞ்சுருப்பீங்கன்னு எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. அப்புறம் நான் எதுக்கு உங்ககிட்ட கேள்வி கேட்க போகிறேன்? நீங்கள் என்ன செய்ய சொன்னாலும் கண்டிப்பாக நான் அதை கண்ணை மூடிட்டு செய்வேன் என்று உணர்ச்சிகள் பொங்க சொன்னாள் அமுதா. அவள் பதிலில் திருப்தியடைந்த விஜய் என்னவோ சிறு குழந்தைகள் இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது, அப்போ நிஜமாவே நான் என்ன சொன்னாலும் நீ கேப்பியா? இப்போ நான் ஒரு கிணத்தை காட்டி அதில் போய் குதின்னு சொன்னா கூட குதிப்பியா என்று விளையாட்டுக்கு கேட்பதைப் போல அவளிடம் கேட்டான். உடனே என்ன விஜய் சார் இப்படி சின்ன பிள்ளைங்க மாதிரி பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, இவர் ஆள் பார்க்க தான் கொஞ்சம் டெரர் பீஸாக இருக்காரு, பட் மனசுக்குள்ள குழந்தை தான், அதனால தான் எல்லாருக்கும் இவரை ரொம்ப பிடிக்குது என்று நினைத்த அமுதா, நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் கொஷின் கேட்கறதுக்கு பதிலாக நிஜமாவே ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஏதாவது சொல்லி என்னை செய்ய சொல்லுங்க, உங்களை நம்பி அதை நான் செய்கிறேனா இல்லையான்னு அப்பா பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. சும்மா வாயிலேயே உங்களுக்காக நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு பேச்சுக்கு சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. எந்த அளவுக்கு நான் உங்களை நம்புறேன்னு நான் சொன்ன மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் ப்ரூஃப் பண்ணி காட்டுவேன் என்றாள் அமுதா. அவளது வித்தியாசமான பதிலில் திருப்தி அடைந்த விஜய் அவளும் தன்னை போலவே இருப்பதாகவும் தான் இதுவரை பார்த்த எந்த பெண்ணுடனும் அமுதாவை ஒப்பிட முடியாது, அனைத்து பெண்களிலும் இவள்தான் சிறந்தவள் என்ற முடிவுக்கு வந்திருந்த விஜய் அவளது நம்பிக்கைக்கு பாத்திரமாக இந்த உலகிலுள்ள சிறந்தவை அனைத்தையும் அவள் காலடியில் போட வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அவனது முகமும் மூளையும் ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறது என்று மட்டும் அந்த தருணத்தில் அவன் யோசிக்க மறந்துவிட்டான். இப்படியே சில நிமிடங்கள் வரை அவளிடம் பேசிக்கொண்டிருந்த விஜய், தினேஷ் வந்து, நானே நேரா போய் அமுதாவையும் அவ ஃபேமிலியையும் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன் பாஸ் என்று அவனது ரூமுக்கு வந்து சொன்ன பிறகுதான் அவள் கிளம்ப வேண்டும் என்பதற்காக அமுதாவின் அழைப்பையே துண்டித்தான். அவன் மனதும் இப்போதெல்லாம் அவளைத்தான் அதிகமாக தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அவன் அவளை விட்டுவிட்டு தனது நிம்மதி எங்கே இருக்கிறது என்று புரியாமல் தேடிக்கொண்டிருக்கிறான். ஒருவேளை விஜய் அமுதாவின் மீது தனக்கு இருக்கும் காதலை உணர்ந்து கொண்டால் என்னவாகும்? அமுதா சம்மதிப்பாளா? அவளது குடும்பத்தினரின் எதிர்வினை என்னவாக இருக்கும்? அதை தெரிந்து கொள்ள இந்த நாவலை தொடர்ந்து கேளுங்க. காதல் மலரும்.